ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை நிறைய இருக்குது, என்னடா செய்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கீங்களா? அப்போ இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு கடாயை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஆஃப் டீஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து விட்டாச்சு. இதில் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு, பார்க்கும்போதே தெரியுதுல. இது மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை ஸ்டார்டிங்லேயே சேர்த்தணும், நான் மறந்துட்டேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, ந கொஞ்சமாக ஊற்றிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இது மாதிரி நடுத்தரமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது தெரியுதுல, இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.